மகர ராசிக்காரர்களே, இனி வாழ்க்கையில் எப்படியெல்லாம் கிரக நிலவரம் மாறப்போகுது, எதனால் உங்களுக்கு இனி பிரச்சனையே இல்லாமல் ஒரு வாழ்க்கை அமைப்பை எடுத்துகிட்டு போக போகிறீங்க, எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான ஒரு பதிவாக இதை பார்க்கலாங்க. இதை பயன்படுத்தினீங்கன்னா இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கும். கடவுளோட அனுகிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால் இந்த எளிய முறையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதை பார்த்துக்கோங்க. மகர ராசிக்காரர்கள் கடந்து வந்த பாதை கஷ்டமான பாதையாக இருந்தாலும் இனி வரக்கூடிய பாதை உங்களுக்கான பாதையாக இருக்கணுங்க. குடும்ப உறவுக்காகவே நீங்கள் ரொம்ப வந்து விட்டு கொடுத்து போயிருப்பீங்க. நிறைய இடத்துல குடும்பம் நல்லா இருக்கணும், வேறு வழி இல்லை அப்படின்னு விட்டு கொடுத்துருப்பீங்க. இதுக்கெல்லாம் மனக்கசப்பு ஏற்பட்டிருந்தாலும் மனசளவில் பாரமாக இருந்தாலும் இப்போ எல்லாமே மாறப்போகுதுங்க. எந்த உறவுகளுக்காக விட்டு கொடுத்தீங்களோ அவங்க எல்லாம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களுக்கான சப்போர்ட் கிடைக்க போகுதுங்க. இப்போ மாறுதல் ஏற்படும், மனசளவில் தைரியம் கிடைக்கும், உற்சாகமாக இருக்க போகிறீங்க. வாழ்க்கையை இனி வாழறதுக்கு தான் புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. நிறைய இடத்துல சஞ்சலம் ஏற்பட்டிருக்கும். என்னடா இது, நம்ம வாழ்க்கை இவ்வளோ போயிடுச்சே, ஒன்றுமே பண்ண முடியாது, இவ்வளோதானா, நான் இப்படியே போயிடுவனோ அப்படியெல்லாம் கூட நினச்சிருப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இன்றைய நாள் இந்த நிமிஷம் இப்படி இருந்தாலும் அடுத்த நிமிஷம் சரியாயிடுன்ற எண்ணத்தில் தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால இறைவனை மட்டும் நம்புங்க. இறைவன் தான் நமக்கு பக்கபலமாக இருக்கணும். வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்குதுங்க. வாழக்கூடிய காலங்களை நல்லபடியாக வாழ நினைங்க. அதே போல் மற்றவங்களை நம்பி நிறைய இடத்துல ஏமாந்துருக்கீங்க இல்லைங்களா, அதற்கு ஃபஸ்ட்டு முற்றுப்புள்ளி வைத்தால்தான் வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்கும். எத்தனையோ இடத்துல நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத இடத்துல பண விரயம், மருத்துவ செலவு, உடல் ரீதியான பிரச்சனை எவ்வளோ சந்திச்சிருப்பீங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளேயே ஒத்துமை இல்லாமல் போனது, சகோதரர்களுக்குள்ள ஒத்துமை இல்லாமல் போனது, நிறைய இடத்துல சொந்த இடத்தையே உங்களால் வந்து எடுத்துக்க முடியாமல் அப்படியே இன்னைய வரைக்கும் நின்றுட்டு இருக்கீங்க. பொதுவில் கிடக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் பிரச்சனைகளுக்கு எந்த ஒரு வழியும் இல்லாமல் இருந்திருக்கும். யாரும் கை தூக்கி விட்டுருக்க மாட்டாங்க, உங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது எல்லாமே சந்திச்சு வந்தவங்க தான் மகர ராசிக்காரர்கள். இருந்தாலுமே மனோதைரியத்தோடு தானே இன்னைய வரைக்கும் இருந்துட்டு இருக்கீங்க. இந்த தைரியம் தாங்க உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான பலனை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதே தைரியத்தோட வாழ்க்கை முழுக்கதும் நீ பயன்படுத்தி பாருங்க, நிச்சயமாக மாற்றம் உங்களுக்கானதாக இருக்குதுங்க. உங்கள் ராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் கிரகங்கள் வேலை செய்யுது, அதிலிருந்து நாம் எப்படி சரியான பலன்களை தேர்ந்தெடுத்துக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு சந்திரன் சிறப்பாக இருக்குதுங்க. உங்கள் ராசிக்கு இதுவரை மனசுக்குள்ள அவ்வளோ குழப்பம், கஷ்டம், தெளிவு இல்லாமல் இருந்தீங்க. அதனால தான் நான் எடுத்த உடனே சந்திரன் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். சந்திரன் உங்களுக்கு நல்லா இருக்கு.
நல்ல அமைப்பில் இருக்குது. இனி மன உளைச்சல் ஏற்படாது. இது வரைக்கும் மன உளைச்சல், மன விரக்தி, அடுத்த அடி என்ன வைக்க போறோன்ட்டு அப்படியே ஒரு மாதிரி மனசுக்குள்ளேயே நொந்து போனவங்க நீங்கள். ஆனால் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலங்க. மனசளவில் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. கவலையே படாதீங்க. வாழ்க்கை மாறுறதுக்கு ஒரு ஏ கொஞ்சம் காலம் எடுக்க தான் செய்யும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்தோம்னா இறைவன் நம்ம பக்கத்திலேயே இருப்பாருன்னு அர்த்தம். சந்திரனால் மன தெளிவு கிடைக்குதுங்க. அதே போல் முகத்தில் சாதாரணமாக நீங்கள் ரொம்ப சோகமாகவும் கவலையாகவும் இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு தேஜஸ் வரும். முகத்தை பார்க்கும் பொழுது ஏதோ உங்கள் முகத்தில் ஏதோ ஒன்று பெருசாக மாற்றம் தெரியும் மற்றவங்களுக்கு. உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, மற்றவங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு தைரியமாக இருக்கா மாதிரி, இல்லை சிரிச்சா மாதிரி, ஏதோ ஒரு சாதிச்சா மாதிரி உங்கள் முகத்துக்கு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க இந்த சந்திர பகவான். நல்லா இருக்குது, கவலைப்படாதீங்க. சுக்கிரன் ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க உங்களுக்கு. சுக்கிர பகவான் பொருளாதாரத்தை கொடுக்குறாரு, அதே அளவுக்கு விரயத்தையும் கொடுக்குறாரு. இப்போதான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓரளவுக்கு சுமாரான பலன் தான் இது. உங்களை ஓஹோன்னு தூக்கியும் வைக்கல, கீழேயும் பொருளாதாரம் கொடுக்காம விரயமும் ஏற்படுத்தலை. பொருளாதாரம் எந்த அளவுக்கு கொடுக்குறாரோ அதே அளவுக்கு விரயத்தையும் கொடுக்குறாரு. வேற வழி இல்லை, இதை நீங்கள் செய்து தான் ஆகணும். இப்போ எடுத்து வச்சு நாம் பின்னாடி சரி பண்ணிக்கலான்ற இடத்துல இப்போ கிடையாதுங்க. வரதை நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும், சரியாக போயிடும். அது ஒரு நாள் திருப்பி முழுசாக நமக்கு கிடைச்சிரும். கவலைப்படாதீங்க. இருக்கிறத எடுத்து செலவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விரயம் ஏற்படுதுன்னா அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீங்க. நிச்சயமாக மாறுதல் வரும். முடிந்த வரைக்கும் நீங்களாக போய் எதுவும் செலவு பண்ணாதீங்க. அதுவாக இயற்கையாக வந்தால் அதற்கு ரெடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் ரெடி ஆகிடுங்க. எடுத்து செலவு பண்ணால் பரவாயில்ல, எனக்கு திரும்பி கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையோடு செலவு பண்ணுங்கள். சுக்கிரன் அந்த அளவுக்கு தான் இருக்கிறார். பொருளாதார மாற்றத்தில் பெரிய மாற்றம் கிடையாது, வரவுக்கேற்ற செலவு இருக்குது. அடுத்தது புதன் பகவான் நல்ல அமைப்பில் இருக்காருங்க. சிந்திச்சு செயல்படுறதுக்கு சரியான அமைப்பில் இருக்கார். இப்போ உங்களுக்கு சுக்கிரன் சரியில்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஓரளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரத்தை இறக்கி விடுவார்னாலும் இப்போ புதன் பகவான் உங்களுக்கு தெளிவை ஏற்படுத்தும் பொழுது எப்படி செலவு பண்ணணும் அப்படின்ற விதத்தை அவர் கற்றுக் கொடுத்துருவார். புதன் பகவான் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிரும். சுப விரய செலவாக ஏற்படுத்தி விட்டுருவார். இதெல்லாமே உங்களுக்கு நல்லதாங்க நடக்குது. தேவையில்லாமல் அனாவசியமாவோ மருத்துவ செலவோ பண்ணும் பொழுது தான் நமக்கு வந்து கஷ்டம் திருப்பி வராது. ஒரு சுப விரய செலவு பண்ணும் பொழுது என்றைக்கும் அது ஒரு மன நிறைவை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால புதன் உங்களுக்கு ஆலோசனை பண்ணுற அளவுக்கு, அறிவுபூர்வமாக சிந்திக்கிற அளவுக்கு உங்களுக்கு பக்கபலமாக இருக்காரு. சிறப்பாக இருக்குதுங்க, கவலையே படாதீங்க. வாழ்க்கை மாற்றம் உங்களுக்கானதாக இருக்குது. இதை ஏற்றுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு போகிறதும் நீங்கள் தான் ஆலோசனை பண்ணி எடுத்துகிட்டு போகணும். சிறப்பான பலன் கிடைக்குதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு சூப்பராக இருக்காருங்க. சூரியன் நல்ல பலனை கொடுக்குறாருங்க.
உங்களுக்கு நிறைவான பலனை கொடுக்குறாரு. அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலைகள் ஏதாவது வாங்கணும்னா வாங்கலாம். அதே போல் இது வரைக்கும் அரசாங்கத்திலேருந்து நான் வந்து லோன் கேட்டுட்ருக்கேன், கவர்மெண்ட் லோன் வேணும் அப்படின்றவங்களுக்கு இது வாய்ப்பு இருக்குது. வீடு கட்டுறதுக்கு அரசாங்க உதவி கிடைக்கணுமா, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு தன்னால் அமையும். குலதெய்வம் அருள் நிச்சயமாக கிடைக்குது. அதே போல் பித்ருக்கள் மூதாதையர்கள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தன்னால் இதெல்லாம் நடக்கும். எப்படி நடக்கும்லாம் தெரியாது, அது பாட்டு நடந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. அப்போ தான் தெரியும், ஓ இதெல்லாம் சரியாக இருக்குன்னு சொன்னாங்களே அப்படின்ட்டு. அதே போல் நட்பு வட்டாரங்கள் பெருகுங்க. உயர் பதவி கிடைக்கும். இது வரைக்கும் பதவி வந்து எனக்கு எதுவுமே உயர் பதவி கிடைக்கல, போஸ்டிங்கே இல்லை, அதுலேயே சுற்றிக்கிட்டு இருக்கன்றவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வேலை மாற்றம் ஏற்படும். ஏதாவது வெளியூர் போகணும்னு நினச்சவங்க வெளியூர் போவாங்க, இல்லை வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளும் இருக்குது. இதெல்லாம் சூரிய பகவான் சூப்பராக உங்களுக்கு செஞ்சிட்ருக்காரு, பலமாக இருக்கார். இந்த காலகட்டத்தை தைரியமாக பயன்படுத்துங்க, வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. கடனை மட்டும் வாங்காமல் முயற்சி பண்ணுங்க, அதுதான் நல்லது. ஏன்னா இந்த சூரியன் சிறப்பாக இருக்கும் பொழுது கடனும் வர வாய்ப்பு இருக்குது. அது எப்படி வரும்னா அடையாத மாதிரி இருக்கும். இப்போ எந்த ஒரு செயல் செய்தாலும் சூரியனால் செய்யும் பொழுது பல ஆண்டு காலங்களுக்கு அது நீடிக்கும். அது நல்ல பலனாக இருந்தாலும் சரி, தீய பலனாக இருந்தாலும் சரி. கடன் வாங்கும் பொழுது என்ன ஆகும்னா பல ஆண்டு காலம் ஆகும் அதை அடைச்சி முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வர்றதுக்கு, உடனடியாக முடிக்க முடியாது. அதனால் கடன் மட்டும் வாங்காமல் பார்த்துக்கோங்க, இதுதான் உங்களுக்கு சிறப்பான ஒன்று. பேங்க் லோன் கிடைக்குதா தைரியமாக வாங்க, அது பல ஆண்டு காலம் நம்ம பாட்டு கட்டிகிட்டே இருக்கலாம், அது ஒன்றும் பெரிய கவலை ஏற்படுத்தாது. இதெல்லாம் பார்த்து உத்தியோகத்தை பார்த்து தேவையை பார்த்து தேவையானதை பார்த்து நீங்கள் செயல்படுத்தும் பொழுது மாற்றங்கள் ஏற்படுங்க, கவலை இல்லை. இது வரைக்கும் வந்த பாதையை மட்டும் நினச்சி பார்க்காதீங்க, அது போயிட்டு போகுது, கஷ்டம்தான். அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சதுனால இப்போ உங்களுக்கு நல்ல பலனை சூரிய பகவான் அள்ளி கொடுக்க வந்திருக்காரு. குரு பகவான் நல்ல இடத்துக்கு வந்திருக்காருங்க, நல்ல பலனை தராருங்க. பார்வை குரு பார்வை நல்லா தான் இருக்குது. ஓரளவுக்கு உங்களுக்கு தேவையான பொருளாதார மாற்றம் ஏற்படுங்க. எடுத்த உடனே பெரிய மாற்றம் இல்லைனாலும் போக போக காலம் போக போக மாற்றம் ஏற்படுதுங்க. உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் தேவையானதை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். தேவையில்லாததுல நீங்கள் ஈடுபாடு பண்ணாதீங்க. வேலை மாற்றம் ஏற்படுது. இது வரைக்கும் ஏதோ கிடைச்ச வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன், மனசுக்கு பிடிக்காத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன்றவங்களுக்கு மனசுக்கு பிடித்தாற் போல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. திருமண பாக்கியம் உண்டாகுங்க. திருமணம் நிச்சயமாக நடந்தே ஏறும். அதே போல் குழந்தை பாக்கியமும் உண்டாகும். வரன் பார்க்கும் பொழுது நிதானமாக பார்த்தீங்கன்னா மட்டும் போதும். உங்களுக்கு சரியான வரனான்னு மட்டும் பாருங்கள். அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்களான்னு பாருங்கள். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஏற்றவங்களா நீங்களும் உங்களை பார்த்துக்கணும். எல்லாமே ரெண்டு பக்கமும் சரியாக பார்த்துட்டிங்கன்னா வாழ்க்கை ரொம்ப நாள் போக வேண்டிய கால் திருமணம் இதெல்லாம். அதனால் அதை மட்டும் பார்த்துக்கிட்டு சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது, குரு பலன் வந்திருக்கு, மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறார். படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. இப்போ இது வரைக்கும் மந்தமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, படிப்பு வராத மாதிரி இருந்துச்சுன்றவங்க கூட நல்லா படிப்பாங்க.
மதிப்பெண் நல்ல மதிப்பெண் எடுத்துக்கிட்டு வந்துடுவாங்க, கவலைப்பட தேவையில்லைங்க. அதே போல் மகர ராசிக்காரர்கள் வந்து பிள்ளைகள் வந்து நல்லா இருப்பாங்க. மகர ராசிக்காரர்களின் பிள்ளைகளுக்கு இப்போ திருமணம் தேடுறவங்களா இருந்தால் தேடலாம். விரய செலவு, சுப விரய செலவாக இதெல்லாம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லது, உங்களுக்கு மாற்றம் ஏற்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காருங்க. இப்போ மட்டும் இடம் வீடு வாங்குறேன், அதை வாங்குறேன், இதை வாங்குறேன்றதை கொஞ்சம் தடுக்கிறது நல்லது, தவிர்த்துருங்க. இப்போ செவ்வாய் வந்து உடம்புக்கும் தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுப்பார். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் கொடுப்பார். ஜாக்கிரதையாக இருங்க. அதற்கு தகுந்த மருந்து எடுத்துக்கோங்க. அதே போல் அதற்கு தகுந்த உணவு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது சரியாயிடும். ஏன்னா குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தாங்க செவ்வாய் இருப்பார் ஒரு கிரகத்தில், ஒரு ராசியில். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் அந்த இருக்கக்கூடிய காலங்களை நீங்கள் சரியாக இருந்துட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். ஏன்னா அப்புறம் உடம்பு சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து மனக்கவலைக்கோ மன கஷ்டத்துக்கோ போகாமல் இருக்கணும்னா வரக்கூடிய காலங்களை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. சனி பகவானும் அதே போல் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. இனிமே கவலை கிடையாதுங்க. பட்ட பாடெல்லாம் கொஞ்சமாக நஞ்சமா எல்லாம் பட்டாச்சுங்க சனி பகவானாலன்றீங்களா? எல்லாம் சரியாக போயிடும் போங்க. கடந்து வந்துட்டீங்கல்ல, இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. அப்புறம் என்ன பிரச்சனை? எல்லாமே இனிமேல் மாற்றி கொடுத்துட்டு போவார். போகும்பொழுது சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு போகிறாருங்க. சந்தோஷமா இருங்க. வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. என்ன நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அள்ளி கொடுத்துருவார். சரியா இல்லைன்னா அதே மாதிரி அவர் அதே பலனையும் கொடுத்துட்டு போயிடுவார். அதுதான் சனி பகவான் கிட்ட இருக்கிற ஒரே விஷயம். நாம் சரியாக நியாயமாக இருந்தோம்னா நமக்கானது எங்கேயுமே போகாது, நம்மளை தேடி வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் தான் சனி கிரகம். மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இப்போ உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்க போறாரு. எல்லாமே எளிமையாக கிடைக்க வச்சிருவார். ரொம்ப தேடி ஓடி ஆடிலாம் இருக்க வேணாம். சும்மா முயற்சி மட்டும் பண்ணி பாருங்களேன். ஒன்று ஒன்றுத்துக்கும் வெற்றி தன்னால் தேடி வரும். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். எது வேணுமானாலும். இது வரைக்கும் தே நான் வந்து ஏதாவது செய்ய போகிறேன், தடைப்பட்டிருக்கலாம், இல்லை தோல்வி அடைஞ்சிருக்கலாம். இது எல்லாமே இப்போ நீங்கள் எடுத்து நடத்தும் பொழுது சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சிறப்பாக இருக்காருங்க. ராகுவாலையும் கேதுவாலையும் நல்ல பலன் கிடைக்குதுங்க. ராகு பகவான் உங்களுக்கு மனோதைரியத்தையும் பண வ பண வரவையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். ராகுவால் நிறைய நண்பர்களை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இது வரைக்கும் உங்களுக்கே தெரியாமல் ஏதாவது பண்ணி வச்சிட்டு இருக்கிறதெல்லாம் தன்னால் விலகிடும். அது உங்களை விட்டு பிடிக்காம போயிடும். அதனால் இப்போ பழக்க வழக்கங்களை மாற்றி கொடுப்பார். ராகு தசையில் நிறைய பேர் நல்ல நிலைமைக்கெல்லாம் வந்திருக்காங்க. நல்ல பணக்காரங்களாக இருப்பாங்க. ஒன்றுமே இல்லாமல் இருந்திருப்பாங்க, வெறும் கையோடு இருந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தா நல்ல ஒரு இடத்துக்கு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ராகு தசை நல்லா இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சி நல்ல இடத்துக்கு போவாங்க. அதை போல தான் எல்லாமே ஒன்றும் இல்லை, வெறும் கை தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் நமக்கானது தேடி வந்துடும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், இறைவன் பேரில் நம்பிக்கையாக இருக்கணும். இது எல்லாமே இருந்தால் நிச்சயமாக கிடைக்குங்க. எல்லாரும் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும்னு இறைவன் நினைச்சதே கிடையாது. ஏதோ சின்ன இடத்துல நம்ம செய்த வினைகளும் நம்ம செய்த தவறுகளும் இன்றைக்கி நம்ம வந்து தேவையில்லாத வம்பு வழக்கு கஷ்டம் இதெல்லாம் அனுபவிச்சுட்ருக்கோம். சரியாயிடும்.
இறைவன் என்றைக்கும் துணையாக இருப்பார். கேதுவால் உங்களுக்கு இனி வந்து யாரும் பகைவராக வரமாட்டாங்க. இது வரைக்கும் எத்தனையோ பேர் உங்களை பார்க்குற இடத்துலலாம் சண்டை போட்டிருப்பாங்க. எதுக்கு சண்டை போடுறான், ஏன் சண்டை போடுறானே புரியாது. நம்மளுக்கே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். இவன் என்னடா இந்த பார்க்குற இடத்துல நம்மளை சண்டை போடுறாங்களே அப்படின்ட்டு. சாதாரணமாக ஒரு நல்லதுக்கு விசேஷத்துக்கு போவீங்க, அங்கே உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்துவாங்க. அந்த இடத்துல அந்த சூழ்நிலையே மாற்றி விட்டுருப்பீங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். இதையெல்லாம் இனி கடந்து போயிடும். பகைவர்கள் கிடையாது. போகிற இடத்தெல்லாம் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், உயர்வு கிடைக்கும். உங்களோட குணத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசுவாங்க. இதெல்லாம் இருக்கும் பொழுது பலமாக இருப்பீங்க. பலகீனம்லாம் இனிமேல் கிடையாதுங்க. அதே போல் அரசாங்கத்திலேருந்து கிடைக்க வேண்டியதும் கிடைக்கும். இது எல்லாமே வந்து கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப சிறப்பான ஒன்று தாங்க. வரக்கூடிய காலத்தை நீங்கள் ஒழுங்காக மட்டும் பயன்படுத்திக்கிட்டால் போதுங்க, வேறு எதுவும் தேவை கிடையாது. நீங்கள் கையாளும் விதத்தை மட்டும் தெளிவாக கையாளுங்க. யார் எப்படின்னு தெரிஞ்சு பாருங்கள். அதே போல் எது ஒன்று செய்தாலும் உங்களுக்குள்ளே வைத்து செய்யுங்கள். அது ரகசியமாக இருக்கட்டும். வெற்றியோ தோல்வியோ அது எதுவாக இருந்தாலும் அது நமக்கே இருக்கட்டும். ஜெயிச்சுட்டு ஆடுறது, தோத்துட்டு அழுவுறது, இது ரெண்டுமே சரி வராதுங்க. ஜெயித்தாலும் தோத்தாலும் ஒரே க அளவாக எடுத்து பாருங்கள். உங்களுக்கு எந்த விதத்துலேயும் தோல்விக்கும் கலங்க மாட்டீங்க, ஜெயித்தாலும் ரொம்ப ஆட மாட்டீங்க. அதுதான் வாழ்க்கையில் ஒரு உன்னதமான ஒரு விஷயம். அதனால் மகர ராசிக்காரர்கள் எப்பயும் அப்படி தான் இருந்தாலும் ஒரு சில சமயம் உங்களை மீறி ஏதாவது அந்த மாதிரிலாம் வருதுன்னா கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செய்யக்கூடாது, நம்ம நம்மளாக இருக்கணும்னு நினச்சி பாருங்கள், சரியாக போயிடும். வாழ்க்கை உறுதியானது. மற்றவர்களை நம்பி எதுவும் கிடையாது. உங்களை நம்பி தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த காலகட்டத்தை நகர்த்துங்க. வருங்காலங்களை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும்.